ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பர்மாஸ் கிச்சன் தமிழில் வாழைப்பூ வடை, சத்தான வாழைப்பூ வடையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. It's very simple evening time ஒரு டீ காஃபியோட ஒரு ஸ்நாக்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, ஆனியன், பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க, இஞ்சி, curry leaves and coriander leaves குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பனானா லீவ்ஸ், பனானாவுடைய ஃப்ளவர் அதையும் குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு ஸ்டெம்மும் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும், அதை மட்டும் எடுத்தால் போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்பை ஒரு 1 hour ஊறினா கூட போதும். ஊற வச்சு நல்லா நம்ம மிக்சிலேயே நல்லா கோர்ஸாக அரைச்சிப்போம், ஒன்றும் பாதியுமாக. ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் அந்த பனானா ஃப்ளவர் போட்டுக்கலாம். ஆனியன்ஸை குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கோம், ஆனியன்ஸை போட்டுக்கலாம். Fresh green chillies, ginger, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுக்கப்புறம் இதில் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் சோம்பு ஆட் பண்ணலை. ஸோ அந்த சோம்பு போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதான் ஆட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பெருங்காயம் ஏன்னா வடைனா கொஞ்சம் பருப்புனாலே கொஞ்சம் வயிறு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதுக்காக தான் அந்த பெருங்காயம். ஸோ அதையும் நல்லா போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பிடிச்சி பார்த்தா நல்லா ஒரு வடை பதத்துக்கு வருது. ஸோ இதில் நம்ம எக்ஸ்ட்ரா இந்த எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் இந்த அரிசி மாவு அது இதுன்னு எதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. இப்படி பொரிச்சாலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அரிசி மாவு அது இதுன்னு போட்டு இந்த வடையை ஸ்பாயில் பண்ண தேவையில்ல. சிம்பிளாக இப்படியே பண்ணுங்கள், இதுவே நல்லா கிறிஸ்பி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து நல்லா எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ குட்டி குட்டியாகவோ மீடியம் சைஸாகவோ நம்ம வந்து அதை நல்லா எடுத்து வடை பண்ணி ஆயிலில் போட்டுக்கலாம். ஒரு வடை போட்டு நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு. இல்லை ஏதாவது ஆட் பண்ணணுன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் தண்ணி கிண்ணி கூடிருச்சு அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு மட்டும் நம்ம அந்த அரிசி மாவு, கடலை மாவு அதெல்லாம் கொடுத்து நம்ம ஒரு மேக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் பண்ணலாம். உண்மையிலேயே நேச்சுரலாக இதே மாதிரி பண்ணாலே ரொம்ப டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா இந்த எந்த ஒரு இதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. பாருங்கள், நல்லா வடை நல்லா ப்ரௌனிஷாக நல்லா யம்மியாக வந்துருச்சு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நல்லா ஒரு வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பர் அதில் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த வடையை வந்து அதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ எக்ஸஸ் ஆயிலெல்லாம் அந்த பேப்பர்லேயே வந்துடும். ஸோ அந்த இது வந்து கிச்சன் டிஷ்யூ தான். ஸோ இதில் நமக்கு எந்த ஒரு பேட் இதுவும் இருக்காது. ஸோ அகெயின் செகண்ட் பேட்ச் அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வடை பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ வடை வேணுமோ எடுத்து போட்டுக்கலாம். மீதி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம செய்யலாம். ஃப்ரிட்ஜில் சில பேர் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. ஸோ நம்ம சௌரியத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து நம்ம சூடாக பொரித்து ஒரு 2 டேஸ் வச்சு சாப்பிட்லாம். 2 டேஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஆகிடும். ஹெல்த்தி. இந்த பனானா லீஃபில் நிறையா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, விட்டமின் இ இருக்குது. ஸோ இதே மாதிரி ஈவினிங் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு சத்தான ஆகாரமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சாமிக்கும் வந்து ஒரு வெள்ளிக்கிழமையில பாயசம் வடை இந்த மாதிரி செய்யும்போது ஒரு எக்ஸ்ட்ரா அந்த டே வந்து ஒரு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Okay friends, thanks for watching. Like, share, comments and subscribe my channel.